வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாம்பன் சுவாமிகள் பாடியருளிய வேற்குழவி வேட்கை. இப்பாடல் குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் அருளும் மிகவும் சக்தி வாய்ந்த பாடலாகும். இனிய தாலாட்டு பாடல் போன்றது இப்பாடல். வேலை குழவியாக, அதாவது குழந்தையாக வரவேற்று தழுவி உச்சிமோந்து மெய்மறந்து இதை பாடுபவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பாம்பன் சுவாமிகள் வாக்கு. வேற்குழவி என்றால் வேல் என்றால் முருகனின் கையில் இருக்கும் வேலை குறிக்கும். குழவி என்றால் குழந்தை. அந்த முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலை குழந்தையாக பாவித்து பாம்பன் சுவாமிகள் பாடி அருளிய பாடலை வேற்குழவி வேட்கையாகும். இந்த தொகுப்பில் 10 பாடல்கள் அடங்கியுள்ளன. இதனை காலை மாலை முருகனை பூசித்து பக்தியோடும் நம்பிக்கையோடும் பாடினால் புத்திர தோஷம் நிவர்த்தியாகி நிச்சயம் சந்ததி விருத்தியாகும். பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பல ஆண்டுகளாக பல புண்ணிய தலங்களுக்கும் சென்று குழந்தை பேறு தாமதமாகிக் கொண்டு இருப்பவர்கள் இந்த பதிகத்தை பக்தியோடு பாராயணம் செய்ய நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்து வர நற்பலன் உண்டு. ஒரு மண்டலம் இப்பாடலை காலை மாலை படித்து வர வேண்டியது மிகவும் அவசியம். இதை பெண்கள்தான் படிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆண் பெண் என்று இருபாலரும் படிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் அந்த நாளை தவிர்த்துவிட்டு பிறகு தொடங்கும் நாளை எண்ணிக்கை வைத்து பாடி வர நிச்சயம் பலன் உண்டாகும். 17 ஒன்றும் விழை செய்ய பாதம் ஓளிட நன்மதி போல் மாமை முகமண்டலம் பகுக்க நகுங்கதியே வேல் குழவி நின்னை காதலால் தழுவ நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே. நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே. சீவி முடித்த சிகை செம்பொன் சுட்டி நன்குழைகள் மேவும் உறுப்பு நிழல் செய்ய வாடும் வேற்குழவி ஏவல் கொடுத்தருள எண்ணி என் முன் வாராயோ. கூவை வெறுத்த கண்கள் இச்சை கொள்ளுகின்றனவே. பாவேரும் சவையர் மெச்சிப் பாடும் வேர்குழவி சேயேருன் பவளத் தெய்வ வாயையே திறந்து தோவேறு இன் கரைகள் இங்கு சொல்ல வாராயோ. கோவே என் செவிகள் இச்சை கொள்ளுகின்றனவே.
பொன்னார் கண்டசரம் நன்கு பூண்ட தங்க ஒளிக்கொணார் வேர்க்குழவி நல்ல கொவ்வை நின் இதழை என்னார வந்தீரோ இங்கு நல்க வாராயோ. உன்னார் உன்னிழையும் வாயும் ஊறுகின்றனவே. என் நேரும் பல அயில் என்ற வேல் பிடித்து அசையும் கண்ணே செங்குழவி எந்தன் கண்கள் நாடும் அழகே. தன்னேரும் வதன முத்தம் தாராயோ பிரிது நன்னா என் உளம்தான் நின்னை நாடுகின்றதரோ. முத்தே மாமணியே முல்லை வெச்சி நன் கடம்பு வைத்து ஆரம் புனைந்து என் முன்னர் வாராயோ. உழலும் சித்தார்வே குழவி உச்சி செவ்வன் மூந்து கொள்ள வித்தே என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ. ஐயார் நல்லறையில் பொன்வடங்கலாட உழல்வையார் வேர்க்குழவி இங்கு வாராயோ. கால்கள் மையார் கண் மலர்கள் இன்பு மல்க மோந்து கொள்ள மெய்யா என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ. பொன்போல மேனியிலே நல்ல பூமணங்கமழும் இன்பே வேர்க்குழவி இங்கு வாராயோ. விரியா அன்பார் பொன்முறுவல் செய்யும் ஆர்வில் பல்லழகின் துன்பார் அம்பு எனவே நெஞ்சம் துள்ளுகின்றதரோ. கல்லார் செங்கரும்பே கண்டு தேனே இன்னமுது உண்கில்லாய் வேல் குழவி அன்பர் கீழே மாது உமையாள் பிள்ளாய் கன்னி ஒன்று நல்ல பெற்பில் நான் தருவேன் தள்ளாதே கொளர்க்கு என் முன்னர் வாராயோ தகையே.
மாண்பார் சந்தமுனி இன்ப வாழ்வே நின் எழிலைக் காண்பார் வேறு அழகு இங்கு காண்பார் கொல்லோ. நான் ஊன்பாடு கஞ்சி உனை நன்கு காண்பான் இன்று வந்தேன் வீண் போகாதபடி இங்ஙன் வாராய் வேற்குழவி, இங்ஙன் வாராய் வேள்குழவி.